இந்த எழுச்சி பயணம் makkalaikappomதமிழகத்தைமீட்போம் இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு இரவுகள் வராமல் உழைத்து இன்றைக்கு சேலம் மாவட்டம் வீரபாண்டி தொகுதி சட்டமன்ற தொகுதி AIADMK கோட்டை என்ற நிரூபிக்கின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம் குழுமி முதல் நிகழ்ச்சியை நாம் துவக்கிக்கின்றோம். இதுவரை 181 சட்டமன்ற தொகுதியிலே எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். அனைத்து இடங்களிலும் மக்கள் வெள்ளம் அலைமோதியது. இன்றைக்கு சேலம் மாவட்டம் முதல் தொகுதி வீரபாண்டி சட்டமன்ற தொகுதி எழுச்சி பயணத்தை துவக்கியிருக்கின்றோம். இந்த எழுச்சி பயணம் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கின்றது என்பதை பெருமையோடு சொல்லி, இதற்கு காரணமான நம்முடைய ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் அறிவிச்சார் ஆர் இளங்கோவன் அவர்களுக்கும், அவருக்கு துணையாக நின்ற சட்டமன்ற உறுப்பினர் அறிவிச்சவர் ராஜா என்று ராஜமுத்து அவர்களுக்கும், அவருக்கு துணையாக நின்ற ஒன்றிய கழக செயலாளருக்கும் பேருகழக செயலாளருக்கும், இந்த தொகுதியில் இருக்கின்ற கழகத்தில் பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும், வருகந்து சிறப்பித்த அனைத்து கழக உறுப்பினர்களுக்கும், கூட்டணி சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அதோட 2020 இந்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நம்முடைய கூட்டணி சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். makkalaikappomதமிழகத்தைமீட்போம். மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.
மாற்றுக் கட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மாற்றுக் கட்சியிலிருந்து சுமார் 2000 பேர் கழக பொதுச் செயலாளர்களே தலைமையில் இணைகிறார் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மைக் ஆன்லேயே இருக்கட்டும்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷன் தானே.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷன் தானே.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom.